இன்னைக்கு திமுக தலைவர் ஓரணியில் தமிழகம் ஓரணியில் தமிழகம் வீடு விழா போறார் ரோடு ஷோ ஏன் போறார் அப்படின்னு சொன்னா இன்னைக்கு எவர்களுக்கு தோல்வி பயம் வந்துவிட்டு அமித்ஷா அவர்கள் என்னைக்கு மதுரைக்கு வந்து மீண்டும் ஒரு கூட்டணியை கடந்த எட்டாம் ஒரு பெரிய மாநாடு போல ஒரு கூட்டத்தை நடத்திவிட்டு சென்றுவிட்டாரோ அமிஷா டெல்லியிலிருந்து தமிழ்நாட்டுக்கு ஏறுதான்னு சொன்னாலே ஒரு நடுப்பே அழைக்கத்தை வரலகார்கள் இன்னைக்கு கூட பத்திரிகைகள இன்னைக்கு செய்து வந்திருக்கிறேன் அமிஷா அவர்கள் பேசியிருக்கிறார்கள் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய மாற்றம் வரப் போகிறது காட்சி மாற்றம் வரப்போகிறது அந்த மாற்றத்திற்கு காரணமாக இருக்கிற தமிழக மக்களுக்கு எனது நன்றியும் வழக்கத்தையும் தெரிவித்துள்ளது என்பது அஜமாஷா பெரிய அமிஷா அவர்கள் பேசியிருக்கிறார் ஓரணியில் தமிழ்நாடு யார் செய்யறாங்க நம்மளுடைய முதலமைச்சர் முதலமைச்சருக்கு வேற வேலையே இல்லை ஏன் வேலை இல்லை அப்படின்னா காவல் நிலையங்களில் மரணங்கள் லாக்கத்தல் ஓரணியில் காவல் நிலையங்களில் இன்னைக்கு ஓரணியில் தமிழகம் ஓரணியில் கள்ளச்சாராயம் விற்றுக்கொண்டே இருக்கிறார் கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு செத்து போனா அதுக்கு பத்து லட்சம் ரூபாய் ஆனா சாதாரணமா ஒரு ஆட்சி இருந்து அதுல இறந்து போனா மூணு லட்சம் ரூபாய் இப்போ தமிழ்நாட்டு மக்கள் எல்லாரும் இல்ல தெரியுமா நினைக்கிறாங்க ஓ கள்ளசாரியை முடிஞ்சு செத்து போனா பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துருக்கு அந்த அளவுக்கு இந்த ஆட்சியிலே ஒரு பெரிய ஒரு அவலமான ஒரு சூழ்நிலை நமது பேராசிரியர் பேசும்போது சொன்னாங்க தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணி இந்த வரை இன்னைக்கு தட்டி கேட்கின்ற வேற எந்த தவறையும் தட்டி கேட்கின்ற யாரும் இல்லை லாப முன்னேற்ற கழகத்தோடு யார் கூட்டணியில் இருக்கிறார்கள் பதிவு விடுதலை சிறுத்தை கட்சியுடைய வேங்கவயில் பிரச்சனை என்ன என்று இதுவரையிலும் கேட்டது கிடையாது ஒரு நடந்ததா என்று கூட சந்தேகம் வந்திருக்கும் அவர் ஆனால் அந்த கட்சியினுடைய தலைவராக இருக்கிறார் ஆனால் கம்யூனிஸ்ட் கட்சி மட்டும் பரவாயில்ல ஒருத்தர் கூட உடைய சட்டம் போட்டிருக்கிறார் சட்டம் உள்ளது சரியில்லைன்னு சொல்லிட்டு இடது கம்யூனிஸ்ட் அவர்கள் வந்து கேட்கிறார்கள் அவர்களுக்கு எந்த பாராட்டுகளை நான் கூட்டணியில் இருந்து கொண்டு சவதி நடக்கும் போது தட்டி கேட்கிறார் என்று சொன்னால் அது ஒரு நல்ல விஷயமாக அதே நேரத்தில் காங்கிரஸ் கட்சி என்ற கட்சி தமிழ்நாட்டில் இருக்கிறதா இல்லை என்று யாருக்குமே தெரியாது எந்த விஷயத்தையும் அவர்கள் கையில் எடுக்கிறது காவல்நிலைய மரணங்களா இருந்தால் கள்ளச்சாராய பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அவர்களுக்கு என்ன நடப்பது என்று அவர்களுக்கு தெரியவில்லை கேட்டால் கூட்டணியில் இருக்கிறார்கள் நான் சொல்ல முடியேன் உறுதியாக சொல்லும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொது தேர்தலில் ராதா முன்னேற்ற கழகம் என்ற கூட்டணியை நிச்சயமாக வீட்டுக்கு நனப்படும் அதற்கான ஆர்ப்பாட்டத்தில் அச்சாரம் தான் இந்த மதுரை மண் மதுரை சுற்றி சுற்றி தான் எல்லாமே நடந்து கொண்டிருக்கிறோம் மதுரை எப்பொழுதுமே ராசியான நகரம் நமக்கு அமித்ஷா அவர்கள் வந்தார்கள் கூட்டம் அமோகமாக இருந்தது அற்புதமான பேச்சு தான் முருகனுக்கு முருக பத்து மாணவர்கள் நடைபெற்றது அற்புதமான பேச்சு இருப்பத்திலே ஒரு பிரச்சனை ஏற்பட்டது எல்லாரும் ஒரு படம் பார்த்துருப்பீங்க இருபத்தி மூணாம் புலிகேசி ஒரு படம் பார்த்திருப்பீங்க எல்லாரும் தெரியும் அதுல பாத்தீங்கன்னா ஒரு புறாவ தூதர் இருப்போம் அந்த அரசர் வடிவேல் வடிவேல் வந்து புறாவ தூதர் தூது அனுப்பும் போது பழைய காலத்துல அரசர்கள் ஒவ்வொன்று தூது அனுப்புவாங்க தூது மூலமாக ஆனா புறா மூலமா தூது விட்டான் அந்த புறாவை என்ன பண்ணா பொறிச்சு சாப்பிடுவோம் அந்த அரசன் அந்த உடனே தான் பார்த்தான் எதிரி நாட்டு எடுத்து வரும்போது

மதுரையில் நடந்த பக்தர்கள் மாநாட்டில் பாத்தீங்கன்னா முதல் ஐந்து நாட்களும் பாத்தீங்கன்னா ரெண்டு லட்சம் பேர் வந்தாங்க கடைசி நாள் வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு லட்சம் பேர் வந்தாங்க ஆனா கூட்டம் அமைதியா நடந்தது அற்புதமாக நடந்தது கூட்டம் முடிச்சுட்டு போகும்போது பாத்தீங்கன்னா எல்லாரும் அஞ்சு லட்சம் பேரும் தான் உட்கார்ந்த சேர அப்படி எப்படி எடுத்து அடிக்க வச்சுட்டு போன கூட்டம் தான் முருக பக்தருடைய கூட்டம் தான் தெரிந்து கொள்ளுங்க இதோட மக்கள் கட்சி கூட்டம் தான் என்ன நடந்திருக்கும் பத்திரிகை வந்தாலும் பார்த்துருப்பீங்க எல்லாம் டாஸ்மாக கூட்டமா நீங்க ஆனா அன்னைக்கு டாஸ்மாக ஒரு கூட்டம் கூட கிடையாது ஒரே பார்க்கலாம் நடக்கும் மத்த கட்சி கூட்டம்னா ஆனா இன்னைக்கு முருகபத்திர மாநாட்டில் வாங்க ஐந்து லட்சம் பேர் எப்படி வந்தாங்க எப்படி போனாங்க எதுல கஷ்டம் யாருக்குமே தெரியாது எல்லாமே முருகன் பார்த்துக்கிட்டாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலையும் முருகன் பார்த்துக்கிட்டு வாங்க அவர் அந்த அடிப்படையில் இன்றைக்கு மதுரையில் நடைபெறுகிற இந்த ஊழலையும் தட்டி கேட்பதற்கு தான் பாரதிய ஜனதா கட்சியுடைய மாவட்ட தலைவர்கள் பேராசிரியர் சீனிவாசன் நமது மறுப்புக்குரிய கதவி நரசிபால் அவர்களும் இந்த ஊழலை தட்டி கேட்டுக் கொண்டிருப்பதற்காக இந்த மதுரை மண்ணில் கூட்டியிருக்கிறோம் நான் ஏற்கனவே சொன்ன மதுரை எங்களுக்கெல்லாம் ராசி ஏன்னா திமுகவுக்கு ராசி கிடையாது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு திமுக பொதுக்குழு கூட்டாங்க மதுரையில் இருபத்தி ரெண்டு வருஷம் அங்கே ஆட்சியே வரலாம்

முதலமைச்சர் உத்தரவு போட்டிருக்கார்கள் ஆனால் இங்க இருக்கிற வரியாட்டு குழு தலைவர் மூவேந்திரன் விஜயலட்சுமி அவர்கள் பண்ணிய ஊழல் என்பது நூறு நூத்தி ஒன்பது கோடி தாண்டி பேச அது மட்டுமல்ல வாசகி புவனேஸ்வரி மற்றும் பாண்டிசெல்வி முகேஷ் வர்மா மற்றும் சரவண புவனேஸ்வரி இவர்கள் பண்ணிய ஊழலை பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பெரிய ஆச்சரியமா இருக்கு கே கே நகர் வணிக விழா கடைகள் அமைத்து வணிக விழா உறவினர் முப்பது லட்சம் ரூபாய் அஞ்சு கட்டு கடந்த முறை மண்டல தலைவர் தற்போதைய வடக்கு மண்டல தலைவர் சமையல் சரி இந்த மண்டல தலைவர் அது ஒப்பந்தம் போட்டு வீடுகளுக்கு சதுரடியை குறைவாக போட்டு சதுரடியை குறைவாக போட்டு அதில் வந்து அந்த சாப்ட்வேரை கமிஷனர் துணை கமிஷனருடைய சாப்ட்வேரை இவருக்குமே பயன்படுத்தும் எவ்வளவு பெரிய உலக பெண்கள் முடியல யாருக்கும் இதே மாதிரி சிவகங்கையிலும் இன்னைக்கு திமுகவை சேர்ந்தவர்களே என் பாண்டியத்தார் வந்து சொன்னார் திமுகவை சேர்ந்தவர்களே இன்றைக்கி அவங்க ராஜினாமா பண்ணியிருக்கறாங்க அவ்வளோ பெரிய ஊழல் நடந்திருக்கு புது வண்டி பாத ரோட்டில் பதினஞ்சு தனங்களுக்கு உண்பாக ஒரு சொத் மத்திர பகுதியில மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்காரு புது ஒரு பேக்டரி உண்மையான இருந்தால் அஞ்சலத்தோ வேலைக்கு அஞ்சல் கேட்டாங்க யாரும் அந்த பேக்டரியை கேரளத்துல அவங்கள மட்டும்தான் அதில் தனி அதுக்கு மேல திமுகவை சேர்ந்தவர்களுமே ஒரு ஏழு லட்சம் ரூபாய் லஞ்சம் கேட்டிருக்கிறார் திமுகவை ஒரு தொழிலும் ஏழு லட்சம் ரூபாய் லஞ்சம் கேட்டிருக்கிறாங்க இவர்களெல்லாம் எப்படி வைத்துள்ள இருக்கிறது நாட்டு மக்களுக்கு எப்படி நன்மை செய்யணும் தான் சொல்லிட்டு இருந்தார் துணை மேயர் வீடு கெட்ட இடத்திலே புறம்போக்கு இடத்துல சேர்த்து வீடு கெட்டதாக அவர் சொல்லிட்டு இருந்தார் நடபாதை நடபாதையில் வீடு கேட்டிருக்கிறார் எவ்வளவு சொல்லியும் இன்னும் அந்த மகள இடத்தை அவர்கள் அப்புறப்படுத்தி கொடுக்க முடியும் இப்படியாக இன்னைக்கு ஊழல் எங்கு ஊழல் எதிலும் ஊழல் எல்லாவற்றிலும் ஊழல் சம்பந்தப்பட்ட அமைச்சரே வந்து அவரோட ராஜினாமா கருத வாங்கியிருக்கிறார்கள் இதையெல்லாம் மக்கள் பார்த்துக்கொண்டு நீதி கேட்ட மண் இந்த மதுரை மண் தன்னைக்கு நீதி கிடைத்த மண் இந்த மண் இந்த மண்ணில் நாங்கள் நீதி கேட்கிறோம் இந்த ஆட்சி மாற்ற வேண்டும் இந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டும் எல்லோரும் நாம் எல்லோரும் ஒன்று சேர்ந்து ஓராணியில் நின்று பொய் வார்த்தையை சொல்லிக்கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரசை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் அனுப்ப வேண்டும் என்று அனைவரிடம் அன்போடு கேட்டு இந்த கூட்டத்தில் பிள்ளக்கூடிய அத்தனை பேர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை வழங்கிட்டு தெரிவித்து மீண்டும் சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்